தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து ரெண்டு சேல்ஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த ரெண்டு மாட்டை பற்றி டீட்டெயில் அப்படியே சொல்லிடுங்க டக்குன்னு.
அண்ணா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒன்பதுலேருந்து பத்து மாதம் இருக்குங்க.
ரெண்டுமே
இல்லைங்க, இந்த ஒயிட் மெஜாரிட்டி இருக்குது, ஒரு ஒன்பதுலேருந்து பத்து மாதம் இருக்குங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மாதம் இருக்குங்க இந்த இந்த கிடாரிங்க.
இந்த கிடாரி.
ஆமாங்க, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தீவனம் தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக பெஸ்ட்டான கிடாரிங்க.
சரிங்க.
இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான கிடாரிங்க.
என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரெண்டுமே எட்டு மாசமான கிடாரிங்களா?
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு சொல்லுதுங்க. இல்லைங்க, ஒன் இது ஒன்பது டு பத்து மாதம் இருக்குங்க.
ம்
இது பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மாதம் இருக்குங்க.
சரி சரிங்க. இப்போ இந்த ரெண்டு கிடாரியுமே விற்பனைக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
ரெண்டுமே சேர்ந்து என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் ரெண்டுமே சேர்ந்து எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துர்லாங்க.
சரிங்க.
நான் அதான் தனித்தனியாக விலை சொல்லிட்டேங்க.
ம்
ரெண்டையும் ஒட்டுக்கா வாங்குறேன், ஒரே பக்கம் போகுது, நான் ஒரு ஃபார்முக்கு கொண்டு போய் வளர்த்துறேன், நாங்கள் வளர்த்தோன்னு ரெண்டுமே ஒட்டுக்கா கேட்டாங்கன்னா ரீசனபிளான ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறேங்க.
ரெண்டுமே ஹெச்எஃப்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த ரெண்டும் தேவைப்படுறவங்க அப்படியே உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ரெண்டுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே. உங்கள் நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
சரி ஓகே.
ஓகேங்கண்ணா.